தஞ்சையில் வெற்றிலைக்கோட்டை என்றொரு கிராமம் இருந்தது. அங்கே துளசி அம்மாள் இருந்தார். அவருக்கு 18 பட்டிக்கும் தெரியும்படி ஒரு கீர்த்தி உண்டு. அவர் தெனாலிராமனைப் போலவே எதையும் விகடமாகவும் புத்திசாலித்தனமாகவும் கையாளுவார். அவருடைய மகன் சண்முகத்தின் உற்ற நண்பன் முத்து. முத்துவுக்கு ஒரு தீராத வியாதி. அதுதான் பொய். அவன் வாய் திறந்தால் நிஜம் என்பது ஆகாயத் தாமரை போல காண கிடைக்காத ஒன்றாக இருக்கும். அதுவும் எட்டூர் தள்ளி இருப்பவன் கூட நம்ப முடியாத அளவுக்கு உயர்தரமான பொய்களை அவிழ்த்து விடுவான். அன்று மாலை சண்முகமும் முத்துவும் திண்ணையில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். துளசி அம்மாள் உள்ளே சமைத்துக் கொண்டே அவர்கள் பேச்சை கவனித்தார். சண்முகம், உனக்கு தெரியுமா, நேற்று மாலை நேரம் ஒரு அதிசயத்தை பார்த்தேன். ஒரு நாய் மாட்டு வண்டி ஓட்டிக்கிட்டுப் போகுது. அதுவும் சாதாரண மாட்டு வண்டி இல்ல, பறக்கும் மாட்டு வண்டி என்றான் முத்து, முகத்தில் எந்தச் சலனமும் இல்லாமல். சண்முகம் வாயை பிளந்து, நிஜமாவாடா முத்து என்று கேட்டான். பின்னே, அதுக்கு பின்னாடி ஒரு பூனை உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டே வருது. நான் கூட பார்த்தேன், உன்னை கூப்பிடலாம்னு நினைச்சேன். ஆனா நீ வீட்ல ஆள் இல்ல என்று அடுத்த அடியை அடித்தான் முத்து. பிறகு துளசி அம்மாளிடம் சென்றான். மாமி, இன்று நான் வரும் வழியில் என்ன பார்த்தேன் தெரியுமா என்று ஆரம்பித்தான் முத்து. துளசி அம்மாள் புன்னகையுடன், என்னரா முத்து விசேஷம் என்றார். அது காவேரி ஆற்றின் நடுவில் ஒரு பெரிய தங்க நாரை ஒற்றைக்காலில் நின்று தவம் செய்து கொண்டிருந்தது மாமி. அதன் சிறகுகள் எல்லாம் சுத்தமான தங்கம். அது மீன் பிடிக்கவில்லை, ஆற்றில் மிதந்து வந்த வைரக் கற்களைத்தான் பிடித்து சாப்பிட்டது என்று ஒரு போடு போட்டான். சண்முகம் வாய் பிளந்து கேட்டுக்கொண்டிருந்தான். ஆனால் துளசி அம்மாள் துளியும் பதற்றப்படாமல், ஆமா முத்து, நீ சொல்வது உண்மை. அது மிகவும் அழகாக இருந்தது. நானும் அதை பார்த்தேனே என்றார் அசால்ட்டாக. முத்துவிற்கு தூக்கி வாரி போட்டது. என்னது, நீங்கள் பார்த்தீர்களா? பின்னே, அந்த நாரை சாப்பிட்டு முடித்துவிட்டு தன் தங்கச் சிறகுகளை உதறிய போது ஒரு சிறகு கீழே விழுந்தது. அதை நான் எடுத்து வந்து இதோ என் அலமாரியில் வைத்திருக்கிறேன். ஆனால் ஒரு சிக்கல் முத்து. அந்தச் சிறகு ஒரு நாளைக்கு ஒரு முறை பயங்கரமான சத்தம் போட்டு கத்தும். அதை சமாளிக்கத் தெரிந்தவர்கள் மட்டும்தான் அதைத் தொட முடியும். நீ அதை பார்க்கிறாயா என்றார் அம்மாள். முத்துவுக்கு பயம் வந்துவிட்டது. வேண்டாம் மாமி, எனக்கு தலை வலிப்பது போல இருக்கிறது என்று நழுவினான். மறுநாள் முத்துவை அழைத்து இலையில் சூடான வடைகளை வைத்தார் மீனாட்சி அம்மாள். முத்து, இது அந்த தையல்காரர் தைத்த சட்டையை போட்டுக்கொண்டு வந்த கொசுக்கள் சேகரித்த தேனில் செய்த வடை, சாப்பிட்டுப் பார் என்றார். முத்து ஆசையாக ஒரு வடையைக் கடித்தான். அடுத்த நொடி அவன் முகம் கோணலாகி கண்கள் சொருகின. வடை கடும் கசப்பு. அவர் வடையினுள் வேப்பிலையையும் கசப்பான சில மூலிகைகளையும் அரைத்துக் கலந்திருந்தார்.
ஆத்தா, வடை கசக்கிறதே, தேன் வடை என்றீர்களே என திணறினான் முத்து. மீனாட்சி அம்மாள் புன்னகையுடன் சொன்னார். முத்து, பொய் சொல்லும் நாவிற்கு இனிப்பும் கசப்பாகத்தான் தெரியும். நீ யானை தவம் செய்ததாகச் சொன்னபோது என் காதுகளுக்கு அது எவ்வளவு கசப்பாக இருந்ததோ அப்படித்தான் இந்த வடை உன் நாவிற்கு இருக்கிறது. பொய் உரைப்பது உன் நாவையும் உள்ளத்தையும் கசப்பாக்கிவிடும் என்று அறிவுரை சொல்லி திருத்த பார்த்தாள். ஒரு நாள் அந்த ஊர் மளிகை கடைக்காரர் சுப்பையர் ஆவலோடு துளசி அம்மாள் வீட்டுக்கு ஓடி வந்தார். அம்மா, உங்கள் வீட்டுப் பிள்ளையோடு சுற்றும் அந்த முத்துப்பையன் செய்த காரியத்தை பாருங்கள். சந்தையில் ஆடு வாங்க வந்த ஒரு முதியவரிடம், இந்த ஆடு தங்கம் முட்டும் ஆடு, இது முட்டினால் உங்கள் மூட்டை முழுவதும் பொற்காசாகும் என்று ஏதோ ஒரு கதையை சொல்லியிருக்கிறான். அந்த ஏழை மனிதர் தன் கையிலிருந்த 40 ரூபாயை கொடுத்துவிட்டு முட்டு மாட்டை வாங்கிக் கொண்டு போய் இப்போது அடிபட்டு வீட்டில் கிடக்கிறார். என் கடையிலும் கடனாக பருப்பு வாங்கிவிட்டு பணம் மாமி வீட்டில் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டான் என்று முறையிட்டார். துளசி அம்மாள் மெல்லச் சிரித்தார். சுப்பையரே, கவலைப்படாதீர். முத்துவின் பொய்யை சரி செய்ய நேரம் வந்துவிட்டது. நாளை அவனை என் வீட்டிற்கு வரச் சொல்லுங்கள் என்றார். மறுநாள் காலை முத்து ஏதும் அறியாதவன் போல துளசி அம்மாள் வீட்டிற்கு வந்தான். அவனது முகம் இன்று ஏதோ ஒரு மெகா பொய்யைச் சொல்ல தயாராக இருந்தது. மாமி, இன்று ஆற்றங்கரை பக்கம் போகாதீர்கள். அங்கே ஒரு பெரிய ஆகாய குதிரை இறங்கி மேய்ந்து கொண்டிருக்கிறது. அதன் வால் பகுதி மேகத்தில் இருக்கிறது, தலை மட்டும் தரையில் புல் மேய்கிறது என்று ஒரு போடு போட்டான். துளசி அம்மாள் பதற்றமடையாமல், அடடா முத்து, நீ சொல்வது எவ்வளவு பெரிய உண்மை! நானும் அதை பார்த்தேன். அது மேயும்போது அதன் வாயிலிருந்து ஒரு மந்திரக்கல் கீழே விழுந்தது. அதை நான் எடுத்து வந்து இதோ என் கைக்குள் வைத்திருக்கிறேன் என்றார். முத்து ஆச்சரியத்தில் வாய் பிளந்தான். உண்மையாகவா மாமி? அந்த மந்திரக்கல் என்ன செய்யும்? இதுதான் சத்தியரத்தினம். இதை யார் கையில் வைத்திருக்கிறார்களோ அவர்கள் சொல்லும் பொய்கள் எல்லாம் உடனடியாக அவர்களுக்கு நிஜமாகிவிடும். உதாரணத்திற்கு, என் தலையில் கொம்பு முளைக்கிறது என்று நீ பொய் சொன்னால் அடுத்த நிமிடம் உன் தலையில் மாட்டுக் கொம்பு முளைத்துவிடும். நீ ஒரு தைரியசாலி என்பதால் இதை உன்னிடம் கொடுக்க நினைக்கிறேன். வாங்கிக் கொள்கிறாயா என்றார் அம்மாள். முத்துவுக்குத் தொந்தை வறண்டது. அவனுக்குத் தெரியும் தான் சொல்வது பொய் என்று. ஆனால் மாமி சொல்வதை நம்புவதைத் தவிர அவனுக்கு வேறு வழி தெரியவில்லை. ஏதோ ஒரு நடுக்கத்துடன், வேண்டா மாமி, எனக்கு இப்போது கொஞ்சம் வேலை இருக்கிறது என்று நழுவப் பார்த்தான். அம்மாள் அவனை விடவில்லை. முத்து, பயப்படாதே, இன்னொரு ரகசியமும் இருக்கிறது. சுப்பையர் கடையில் நீ பருப்பு வாங்கினாயே, அப்போது நீ சொன்ன பொய் அந்த மந்திரக்கல்லில் பதிவாகிவிட்டது. நீ பணம் மாமி வீட்டில் இருக்கிறது என்று சொன்னதால் இப்போது என் வீட்டுப் பணம் முழுவதும் மாயமாக மறைந்து கொண்டிருக்கிறது. இது இப்படியே போனால் நீ சொல்லும் ஒவ்வொரு பொய்யும் உன் உடம்பில் ஒரு விசித்திர மாற்றத்தை ஏற்படுத்தும். நாளை காலை உனக்கு யானை தும்பிக்கை முளைக்கப் போகிறது என்று மந்திரக்கல் சொல்கிறதே என்றார் மிகவும் கவலையோடு.
முத்துவுக்கு தூக்கம் போயிற்று. அன்றிரவு முழுவதும் தன் மூக்கை தடவி பார்த்து கொண்டே இருந்தான். தும்பிக்கை முளைத்து விடுமோ என்ற பயம் அவனை ஆட்கொண்டது. மறுநாள் காலை எழுந்தவுடன் கண்ணாடி முன்னால் போய் நின்றான். மூக்கு சாதாரணமாகத்தான் இருந்தது. ஆனால் அவனது மனசாட்சி அவனை பயமுறுத்தியது. நேராக துளசி அம்மாளிடம் ஓடினான். மாமி, என்னை காப்பாற்றுங்கள். நான் சொன்னது எல்லாம் பொய். ஆகாய குதிரையும் இல்லை, ஆடு தங்கம் முட்டும் என்பதும் பொய். சுப்புப்பையர் கடையில் நான் பொய் சொல்லித்தான் பருப்பு வாங்கினேன். எனக்கு தும்பிக்கை முளைக்க வேண்டாம் என்று அவர் காலில் விழுந்து கதறினான். துளசி அம்மாள் அவனை தூக்கி நிறுத்தினார். முத்து, பார்த்தாயா, ஒரு பொய் சொல்லும்போது அது சுகமாவே இருக்கும். ஆனால் அந்த பொய் உன்னை துரத்தத் தொடங்கினால் அதைவிட பெரிய நரகம் வேறில்லை. நீ அந்த முதியவரிடம் பொய் சொல்லி பணத்தை பிடுங்கியதால் அவர் இன்று கஷ்டப்படுகிறார். உழைக்காமல் கிடைக்கும் பணம், பொய்யால் வரும் புகழ், இவை அனைத்தும் தற்காலிகமானவை. பின்னர் முத்து தான் சேர்த்து வைத்திருந்த சிறு சேமிப்பு பணத்தை எடுத்து வந்து சுப்பையரிடமும் அந்த முதியவரிடமும் கொடுத்து மன்னிப்பு கேட்டான். துளசி அம்மாள் தன் கையில் வைத்திருந்தது வெறும் ஒரு கூழாங்கல் என்பதை அவனிடம் காட்டிச் சிரித்தார். முத்து, மந்திரக்கல் என் கையில் இல்லை, உன் மனசாட்சியில் இருக்கிறது. இனிமேல் உன் கற்பனை திறனை பொய் சொல்லப் பயன்படுத்தாமல் நல்ல கதைகளை சொல்லப் பயன்படுத்து என்று வாழ்த்தினார். அன்று முதல் முத்து பொய் மூட்டை என்ற பெயரிலிருந்து விடுபட்டு உண்மை முத்து என்று அழைக்கப்பட்டான். துளசி அம்மாளின் புத்திசாலித்தனம் அந்த ஊர் இளைஞர்களுக்கு ஒரு பாடமாக அமைந்தது. கதையின் நீதி: பொய் சொல்லுதல் ஒருவனை தற்காலிகமாக பாதுகாக்கலாம். ஆனால் நேர்மை மட்டுமே ஒருவனை தலை நிமிர்ந்து வாழ வைக்கும்.